ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மங்களன் மங்களுக்கு வந்திருக்கிறோம். செகண்ட் ஃப்ளோரில் தூக்கு செக்ஷனில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குதுங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி தூக்கு. இதில் வந்து 3 சைஸ் வரும். இதுவும் நம்மக்கிட்ட 3 சைஸ் வரும். இதுவும் ஃபேன்சி தான். இது வந்து பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் வந்துடும். இதுலேயும் 3 சைஸ் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி தூக்கு. இதில் நம்மக்கிட்ட 3 சைஸ் வரும். இது டப்பா தூக்கு. இதில் வந்து 4 சைஸ் வரும் நம்மக்கிட்ட. இது வந்து can model. பால் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதை நம்ம. இதுவும் ஃபேன்சி தூக்கு தான். இது வந்து நம்மக்கிட்ட 4 சைஸ் இருக்குது. இந்த தூக்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து சிடி மாடல். இதுலேயே வந்து நமக்கு வந்து பிளைன் இருக்குது. இது கூஜா. இதில் வந்து நமக்கு 4 சைஸ் வரும். இது கூஜா தான். இதில் வந்து நம்மக்கிட்ட இப்போ ஒரு சைஸ் தான் இருக்குது. இது வந்து பேபி வாளி. இது வந்து நம்மக்கிட்ட 2 சைஸ் இருக்குது. இதில் மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேன்சி மாடல் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் வரும் நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து டைப் வரும். இதுவும் வாளி தான். இது வந்து நமக்கு காப்பர் கோட்டிங்கில் வரும். இது வந்து காப்பர். இது வெளியே வந்து காப்பர், உள்ளே வந்து சில்வரில் வரும் நமக்கு. இது வந்து ஹோட்டல் பர்பஸ்க்கு சர்விங்க்கெலாம் யூஸ் பண்ணலாம்.
மங்கலில் ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.